வரலாற்று கிராஸ் தானே. அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக கூமாப்பட்டி அதை எதிர்கொள்ளும் சூர்யா பிரதர் பழையப்பட்டி ரெடியா இருக்காங்களே.
ம் ஆமா, வேர்ல அப்படியே தான் இருக்கும். ஆ, அவன் விளையாடி அவங்க விளையாடலா? ஓகே.
சின்ன பையன்.
ஆமா, பின்னாடி நின்னாங்க போறான்.
இதற்கு அடுத்தபடியாக
ஆமா ஆமா, பின்னாடி நின்னாங்க, அங்கிட்டு நின்னாங்க பார்த்தேன். பேர் முக்கிய அச்சல கத்திட்டு போட்டானா?
டேய்,
ரெடியா இருந்துக்காங்களே.
யாரோட
அவங்களுக்கும் அவங்க மதன் மதன் இவங்க.
கபடி கதாநாயகன் மாவீரன் ஜெகன் நினைவாக பாசியாபுரம் அதை எதிர்கொள்ளும்
எடுத்துட்டாலோ? ஏ, வேன்ல போனா இல்லனே பேருக்கலாம்டா.
முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கொம்மிநாயக்கன்பட்டி.
பத்தியா எப்படியா
அதை தொடர்ந்து பிஜி பிரதர் செம்பட்டி அதை எதிர்த்து விளையாடக்கூடிய கேஎஃப்சி கிரவுண்ட்.
எடுத்துட்டானுங்கள? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. வீ எடுத்து அடிக்கல. ஏ கொஞ்சம், ஏ கொஞ்சம் தள்ளி வந்துருங்க.
ரெடியா இருந்துக்காங்களே, வேகமா வந்துருங்க. ஒரு ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரெடியா இருந்துக்காங்க.
இவங்க மட்டுமா?
அடுத்து முப்பது செகண்ட் நாலு மணி கிராஸ் அடிச்சு கொடுங்க. அதற்கு அடுத்தபடியாக கூமாப்பட்டி அதை எதிர்த்து விளையாடக்கூடிய சூரியபுரம் சடையப்பட்டி
கொடை கொடை மட்டும் எடுத்து.
தம்பி கொடை கொடை
இப்ப அறிவிச்சாச்சு, ரெடியா இருந்துக்காங்களே.
இல்ல, அங்க அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு,
அங்கிட்டு தள்ளி பிடியா, மேல
அடுத்த டீம் வந்தீங்கன்னா டைம் கொடுப்போம்.
அங்கிட்டு அங்கிட்டு போ.
தூக்கியா
நல்லா டைம் கொடுத்து மேட்சை ஃபுல்லா நடத்தணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மழை நிக்குது, கொஞ்சம் வேகமா வாங்க, நல்லா இருக்கு.
பாத்துக்கோங்க.
போட்டுருவோம் போட்டுருவோம்.
யாரு?
தெரியல யாருன்னு. சுகேந்திரன். ஓகே அப்புறம் போட்டுடலாம். மழை குறைஞ்சிருச்சு.
ஆ, அப்படியே நடத்தினா நல்லா இருக்கும். லைட்டா ஓஞ்சி செஞ்சுக்கு நடத்திடுவான்.
ஏய் நடத்திடுவான்.
ஆ ஓஞ்சிருச்சு, லைட்டா ஓஞ்சிருச்சுண்ணே.
Third right, two more time.
Cup match விளாண்டோம்னே கோயில்பட்டியில, அந்த ஃபர்ஸ்ட் பேஸ் போட்டு மத்தியா கொஞ்சம் ஆள் நல்லா பண்ண தேவை, நல்லா போய் பாடுறான்னு நல்லா அவன் சொல்லி சொல்லி நல்லா போய் பாடிட்டான். கோச் வரல கலர் பண்ணி மைனே அட்றா மைனே
ஏய் சாம
Third right, two more time.
Second second second
பாரு மைனை பாரு, அடிக்கிற முடியும் மைனே அட்றா மைனே.
கம்பட்டையா?
இந்த அந்த காரணம் பிடிக்கிறேன் நம்ம மைனே. சரி மைனே
ஸ்கோர் எதோடா பாயிண்ட் எத்தனை?
மீனே ரெடி. எத்தனை தெரியல. ஊத்துறா மைனே.
ரெண்டு ரெண்டு முட்டை, மூணு முட்டை, மூணு ஜீரோ.
மூணு முட்டை முட்டைன்னு சொல்லு. ம் ஓகே அண்ணா.
இதற்கு அடுத்தபடியாக கபடி கதாநாயகன் மாவீரன் ஜெகன் நினைவாக பாசியாபுரம் அணியினரும்
லிங்காவடி மூன்று புள்ளிகளும் பள்ளவட்டி புள்ளிக்கான முயற்சி.
சிவகாசி சிவகாசி பல்லவட்டி.
ஏய் சிவகாசி பள்ளவட்டியா?
அதனை எதிர்கொள்ளும்
ஏதோ ஒரு பள்ளவட்டி.
ஆ அது பிரச்சனை லாங் டீம் லாங் பெருமைப்படுத்தணும்.
சரி, சிவா சிவகாசி புள்ள.
முத்தாமன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பொம்மிநாயக்கன்பட்டி.
அசிங்க விட்டானே
ஏசிஎம் லிங்காவடி ரெண்டு, பள்ளவட்டி புள்ளிக்கான முயற்சி.
ஏய் மூணு மூணு.
அண்ணே. மூணுண்ணே,
Last three minutes of play.
மூணு பேர் வெளியே இருக்காங்க. அதை விட தெரியல
ஏய் மூணு மூணு பாயிண்ட்பா.
அண்ணே. உள்ளே நாலு பேர் தானே நிக்கிறாங்க, மூணு பேர் வெளியே நிக்கிறாங்க.
அண்ணே அண்ணே ஒரு ஆர்குமெண்டே தேவை கிடையாதுண்ணே.
அதை பாருண்ணே. யோ அதை பாருங்க, மூணு பேர் வெளியே இருக்காங்க, அதை பார்க்க மாட்டாங்க. அவரு கோவப்படாதடா டேய்.
அண்ணே பாயிண்ட் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம்.
மைனே கழுத்த விடு மைனே, பண்ண அழுக்காயிரு வேணாம். ஃபர்ஸ்ட் எய்டு போன லாக்கு, ஃபர்ஸ்ட் எய்ட்னே போன லாக்ல
அண்ணே ரெடியா இருந்துக்காங்கண்ணே. இதற்கு அடுத்தபடியாக அண்ணே ரெடியா இருந்துக்காங்கண்ணே. கபடி கதாநாயகன் மாவீரன் ஜெகன் பிரதர்ஸ் பாசியாபுரம் அதனை எதிர்கொள்ளும் முத்தாமன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பொம்மநாயக்கன்பட்டி. வேமாங்கனே
செகண்ட் எய்டா.
பாசிங்காபுரம் பொம்மநாயக்கன்பட்டி வேமாங்கனே. அதை தொடர்ந்து விஜி பிரதர்ஸ் செம்பட்டி அதனை எதிர்கொள்ளும் கேஎஃப்சி கரவான்குளம் நேரடியா இருந்துக்கானே.
தர்சன் இருந்தா நல்லா இருக்கு.
அதை தொடர்ந்து கூமாம்பட்டி
லைட்டா பெய்யுது, வாங்கிட்டு வந்து நில்லு.
மழை நின்றும்டா.
அவ்வளோதான், பேட்ச் அடைச்சிருவேன்.
சூர்யா ஆர்மி வளையப்பட்டி நேரடியா இருந்துக்கானே.
போட்டுருவோம் தம்பி, தம்பி போட்டுருவோம் தம்பி.
நீங்க
யாரு
ஐயா வட்டி இல்ல ப்ரோ. ஐயா வட்டி வந்துச்சா?
தெரியல. இல்ல ஐயா வீட்டு இல்ல,
Last two minutes of play.
இல்ல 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 bro.
ஐயா வீட்டு இல்ல ப்ரோ.
கடைசி இரண்டு நிமிடம்.
லிங்காவடி மூணு, சிவ சிவகாசி பல்லவட்டி ஜீரோ.
A C M Lingavadi மூன்று புள்ளிகள், பள்ளவட்டி புள்ளிக்கான முயற்சி.
அடுத்த ரவுண்ட் லைவ் போடுங்க ப்ரோ. Okay bro,
யாரு? கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
கமாண்ட் வந்துருக்கு, லைவ் போடு.
Third raid, do or die third raid.
ஏய் அவன் ஒரு வேளை இல்லடா, அங்க போனோடனே எடுத்துருச்சாம்டா. இப்ப எடுக்குதான் பாரு. கடையில கொஞ்ச நேரம் கடை இருந்துச்சு. குளிச்சு வந்தியா? குளிச்சுட்டு வந்தியா? ம் சரி.
இல்ல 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 இல்ல.
அவங்களுக்கு தேவைடா, நீங்க பிடிங்கடா.
சேந்தமங்கலம் இருக்கா ப்ரோ?
பள்ளவட்டி ஒன்று,
ஆ
சேந்தமங்கலம் இல்லை.
லிங்கவாடி மூணு.
சேந்தமங்கலம் இல்லை.
அதை வேற நான் படுத்துறீங்க மனசுக்கு.
Third right, third right, third right.
third right. லிங்காவடி மூணு, பள்ளவட்டி ஒன்று. சிவகாசி பள்ளவட்டி. மைனே புறா மைனே பூடா மைனே.
ஐயோ ஐயோ அப்பா, நீ கூட போடா.
தேசிய லிங்காவடி மூன்று புள்ளிகள், பள்ளவட்டி மூணு புள்ளிகள்.
ஏ மைனே கிளப்பிட்டியாடா.
நீ தானடா சொல்லிக்கிட்டே இருந்த, அவன் கிளப்பிட்டானா?
ஏ
பள்ளவட்டி மூணு, லிங்காவடி மூணு.
பாயிண்ட் ஈச்ச
ஏவிஎம் இல்லை. டீம் நிறைய டீம் இருக்கு. என்சிசி புதுக்கோட்டை இல்லை ப்ரோ.
பாலா ஏரம்பட்டி எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சேந்தம் சேந்தமங்கலம் இல்லை. மூணு மூணு இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
தேசிய லிங்காவடி மூணு, பள்ளவட்டி மூணு.
மேல போட்டேன்.
அம்பேர் வந்து கரெக்டா கொடுப்பாங்க டிசிஷன்லாம்.
அவர் மழுப்பி விட்டு போயிட்டாரு.
கேப்டன் ஒரு ஆள் மட்டும் பேசுங்க.
மைனே ரெண்டு பாயிண்ட் கிளப்பிட்டியாடா. ஆ இவர் தான் கேசவன். என்னப்பா எட்டி பாக்குறியா?
இந்த விதை விதை வேற யாரும் இல்ல.
தயவு செஞ்சு என் ஃபோட்டோவை மாத்திருங்க. நான் உனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிட்டுங்களா?
அந்த போட்டோ வேற வச்சு மனசை கஷ்டப்படுத்துறேன்றியா?
போட்டுருவோம்டா.
அதை வேற வச்சு மனசை கஷ்டப்படுத்துறேன் ரொம்ப.
பாரப்பட்டி இல்ல ப்ரோ, கூமாப்பட்டி இருக்கு. வேற
நான் கீழே போட்டுருக்காங்க ப்ரோ. ஐம்பது கேஜி மேட்ச்சு.
எங்கேயாச்சும் இருக்கா?
ஏய் ஆமா நடந்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்க?
விளையாக்க இது ஊர் தானே ஏற்கனவே நான் நான் முடிஞ்சிருக்கேன்.
ஏற்கனவே அந்த மேட்ச் முடிஞ்சிருக்கா? முடிஞ்சிருக்குமா ப்ரோ? இவங்க எப்படிதான் எப்படி
ஆ என்னது வச்சிரு.
வழுக்கல இல்ல கிரவுண்டு.
ஏய் வழுக்கலண்ணே. ஆ நல்லா இருக்கு. ஆனா இந்த மூலையில தான் வழுக்குது. மத்த எல்லா எல்லா பக்கம் நல்லா இருக்கு. ஆ வழுக்கலாம் இல்ல.
Tie break tie break match.
ஆ
நாற்பத்தெட்டு தெரியலையே ப்ரோ.
நாற்பத்தி ரெண்டு இல்ல ப்ரோ.
எங்க?
இப்ப முட்டை போறேன் அவன்.
அண்ணே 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 கேப்டன் ஒரு ஆள் மட்டும் கேளுங்கண்ணே.
அம்பையர் கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே.
ஏ வா தோட்டாரு.
இஷ்டம் மேட்ச் வந்த ஆளுங்க இருக்கு பாரு.
வேற
ஆமா குளிக்க போச்சு, நாலு மணி நேரம் ஆச்சு வரவே இல்ல.
ஏனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம்னே.
அப்படித்தானே ஆயிடுச்சு.
அஞ்சு மணி நேரம் ஆகும்.
ஏய் கிரவுண்ட் ரெடி பண்ணிப்பாங்களா
ஏய் கிரௌண்ட்லாம் ரெடி பண்ணி ஸ்டோரி போட்டதுக்கு அப்புறம் இதே வீட்டுக்கு போச்சு.
தெரியலையே ப்ரோ. எந்த டீம் பவரு?
புரியல.
மதுரை வடக்கு பக்கம் எந்த டீம் பவரு?
மதுரை வடக்குனா சவுத்தா?
நம்மதே வடக்க
நம்ம
நம்மதே வடக்கு. அதே
நம்ம நாங்க
நம்ம தான்
அவங்க தானா ப்ரோ?
அண்ணே அம்பேர் சொல்லி கேட்டுவாங்கண்ணே, யாருக்கு உன்செல்லாம் பண்ண மாட்டாங்கண்ணே.
போட ரொட்டிதான்
ஏகே கிரியேஷன் எந்த ஊர் ப்ரோ நீங்க?
இவ்வளவு தூரம் அம்பேர் பண்ணியிருக்காங்க, யாருக்குமே உன்செல்லே பண்ண மாட்டாங்க.
ஒண்ணு ஒண்ணு
அண்ணே பாஸ்மியாபுரம் பொம்மிநாய்க்கு மட்டும் நேரம் இருக்காங்கண்ணே.
போடல.
போட்டுடலாம்.
போச்சா? சூப்பரா ரெண்டு பாயிண்ட்.
டூ பாயிண்ட்
சூப்பர் ரெண்டு பாயிண்ட் ரெடி.
ப்ரோ. பாலமேடு பக்கத்துல கோணப்பட்டி மேட்ச் இருக்கு. வேற எங்க அறுபது கிலோ மேட்ச் இருக்கு.
போனப்பட்டி
விளையாடுண்ணே
மிளகாரண மேட்ச் இருக்கு.
மிளார்னா இருக்கு மேட்டு.
ஏசிஎம் ஏசிஎம் லிங்காவளி மூணு,
லிங்காவடி அறுபத்தஞ்சு கிலோ மேட்ச் இருக்கு.
யாரு bro A to Z king A V Arun இருக்காரா?
பள்ளவெட்டி ஒன்று.
ஏ அதெல்லாம் ஓவர் தானே.
அருண் இல்லையே.
ஓட்டன் ஓப்பன்.
நான் சேஃப்டியா நான் இப்படி நனையாம வச்சிருக்கேன். நான் அங்க நின்றுக்கு இருந்தேன். நான் வாட்டில
Okay bro, Karadipatti okay bro.
Madurai south set bro.
ரெண்டு மூணா?
போடுறா ஆ ஒரு வாட்டி ரீடிங் இங்க
பள்ளவட்டி ரெண்டு, ஏசிஎம் மூணு.
ஏடா மழையே பெய்யலடா, நீ ஏன்டா போட்டு மழை பெய்யல வந்து வெளியே நான் இல்ல இல்லையா?
ஏசிஎம் மூணு, பள்ளவட்டி ரெண்டு.
அப்புறம் என்ன பேசுற?
ஏசிஎம் லிங்காவடி மூணு, பள்ளவட்டி ரெண்டு.
இல்லை, ஒரு ரைடு திரும்பினா
ம்
கனிமொழி அருள் திமுக அலங்கை ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் எங்கிருந்தாலும்
நல்லா இருக்கும்.
ப்ராக்டிஸ்னே ப்ராக்டிஸ் அதுக்கு ஒர்க் அவுட் போட்டுக்கிறாங்க.
கபடி மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லிங்காபடி மேட்ச் நாளைக்கு ப்ரோ, இன்னைக்கு நைட்டு வந்துருங்க எல்லாரும்.
கனி அருள்மொழி திமுக அலங்கை ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குடும்பத்தை எங்க கூடயே கெடுத்து விட்டாங்க.
ஏய் அசால்ட்டா எடுத்துட்டு இருக்கியா லூஸ்.
வலிக்கிருச்சு.
உங்களுக்கு
அட ஏன்டா இங்க வீடியோ?
அண்ணே பல்லவட்டி எப்படி இல்லைன்னு வாங்கினேன். அண்ணே பல்லவட்டி எப்படி இல்லைன்னு வாங்கினேன்.